ஹலோ குட்டீஸ், டிசம்பர் மாசம் ஆரம்பிச்சிருச்சுல்ல? நம்ம சீக்கிரமா 100 வசனம் படிச்சு முடிக்க போறோம், இல்லையா? நம்ம வீட்டுக்கு ஆசீர்வாதம் வேணுமா? அப்படின்னா இந்த வசனத்தை சொல்லி நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்கலாம். 2 சாமுவேல் 7:29. நம்ம இன்னைக்கு படிச்சுக்க போறது 41ஆம் வசனம். உம்முடைய ஆசீர்வாதத்தினாலே உமது அடியானின் வீடு என்றைக்கும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பதாக என்றான். நம்மளோட வீடு ஆசீர்வாதமா இருக்கணும்னா யார்கிட்ட போய் ஆசீர்வாதம் கேட்கணும்? ஆண்டவர் கிட்ட தானே போய் ஆசீர்வாதம் கேட்கணும். அந்த வசனம் தான் இன்னைக்கு நம்ம மனப்பாடம் பண்ணக்கூடிய வசனம். ரெண்டாவது தடவை என்னோட கூட சேர்ந்து சொல்றீங்களா? உம்முடைய ஆசீர்வாதத்தினாலே உமது அடியானின் வீடு என்றைக்கும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பதாக என்றான். குட்டீஸ், வசனம் மனசுல பதிஞ்சதா? மூணாவது தடவை என்னோட கூட சேர்ந்து சொல்றீங்களா? உம்முடைய ஆசீர்வாதத்தினாலே உமது அடியானின் வீடு என்றைக்கும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பதாக என்றான். அடியான் அப்படின்னா ஆண்டவரோட சர்வன்ட்ஸ். நம்ம எல்லாருமே ஆண்டவருக்கு சர்வன்ட்ஸ் தானே? ஆண்டவர் தான் நம்மளை படைச்சிருக்காங்க. அப்ப நம்மள ஆண்டவரை துதிக்கிறதுக்காக தானே நம்ம இருக்கோம். அப்போ அடியான் அப்படின்னா நம்மளோட வீடு அப்படின்னு சொல்றது. சரியா? வசனம் மனசுல பதிஞ்சிருக்கும். வாங்க ஜெபம் பண்ணிடலாம். அன்புள்ள ஆண்டவரே, எந்நாளும் எங்களுடைய வீடு உம்முடைய ஆசிர்வாதத்தினால் நிறைந்திருக்கும்படி நீர் எங்களை ஆசிர்வதிக்க வேண்டுமாய் எங்கள் நாதர் இயேசு கிறிஸ்துவின் வழியாக கேட்கிறோம், எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். குட்டீஸ், நீங்க மட்டும் வசனம் படிச்சுக்காம உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. வசனம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வசனத்தோட உங்களை சந்திக்கிறேன்.